திரு பாக்கி, இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட அன்றைக்கு இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்த விவாதத்தை நீங்கள் தொடங்கி வைத்தீர்கள் நியூஸ் செவன் தமிழில். இன்றைக்கு தொடங்குங்க.
பொதுவாக இடைத்தேர்தல்களை போட்டியிடுகிற அதிமுக புறக்கணிக்கிறது, புறக்கணித்து வந்த பாமக போட்டியிடுகிறது. இதுதான் இந்த தேர்தலில் நான் பார்க்குற முதல் வினோதம். ரெண்டாவது, நீங்கள் கேட்டீங்க வியூகமா அச்சமா அப்படின்னு, தயக்கம்தான். அதுக்கு மேலே எனக்கு பெருசாக ஒன்றும் சொல்ல தோணலை. இன்றைக்கு அதாவது அனைத்து இந்திய அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் நான் தெரிந்த வரையில், இப்போ இதெல்லாம் யூகத்தின் அடிப்படையில் உறுதியாக சொல்ல முடியும், முன்னாள் மு அமைச்சராக இருந்த சி வி சண்முகத்துக்கும் மற்றவர்களுக்கும் சில விஷயங்களில் முரண்பாட்டா முரண்பாடான நிலை ஏற்பட்டதாக அறிகிறோம். அதை அடுத்து தான் வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி, புது கட்சியினோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதை தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று சொன்னதாக நமக்கு தெரிய வந்து, எதுவும் உறுதி செய்யப்படாத தகவல் தான். அதிலே பல தலைவர்களுக்கு கடந்த காலங்களில் பாஜக கூட்டணியை முறித்து கொண்டது கூட உடன்பாடு இல்லை என்பது எல்லாருக்கும் அதனுடைய வேறு ஒரு டைமென்ஷனில் இன்றைய தினம் கூட்டத்தில் பிரதிபலித்ததாக அறிகிறோம். முதல் விஷயம் என்னென்னா, சி வி சண்முகம் லோக்சபா தேர்தலில் நாம் தோற்று போனோமே, அதை பற்றி ஒரு அனாலிசிஸ் இல்லையே, அதை பற்றி ஒரு ஆய்வு இல்லையே என்று சி வி சண்முகம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நமக்கு உண்மையாக என்னன்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக இந்த நான் சொன்னது எதுவுமே உண்மையோ பொய்யோ தெரியாது. நிச்சயமாக நிர்வாகிகள் கூட்டத்தில் ஒரு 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 பிரெயின் ஸ்ட்ராமிங் செஷன் மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு காரசாரமான விவாதம் இருந்து கடைசியில் வேறு வழி இல்லாமல் மேட்சுக்கே நான் விளையாடலை, விளையாட வரலன்னு அறிவிச்சிருக்கேன். அது ஒன்றும் தப்பாக, நான் அது ஒன்றும் பெரிய குற்றமாக சொல்ல. ஆனால் ஒரே ஒரு பார்வை மட்டும் வைக்க வரேன். யாரெல்லாம் தேர்தலை புறக்கணிக்கிறார்கள், செல்வி ஜெயலலிதா அம்மையார் புறக்கணித்தாங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் திருப்புத்தூரில் வால்மீகி என்ற காங்கிரஸ் வேட்பா எம்எல்ஏ மறைந்து விட்டதனால் இடைத்தேர்தல் வந்தது. அப்போது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி, அந்த கூட்டணியில் தான் வால்மீகி என்பவர் ஜெயிச்சார் பொது தேர்தலில். அவர் எம்எல்ஏ ஆனார், மறைந்து விட்டார், இடைத்தேர்தல் வந்தது. அப்போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எம் காங்கிரஸோடு நெருங்கி வருகிறார், இன்னும் கூட்டணி அமையல. அதே சமயத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணியோடு இருக்குது. திமுக நாங்கள் போட்டியிடலைன்னு சொல்லிடுச்சு. அண்ணா திமுக எம்ஜிஆர் என்ன சொல்கிறாருன்னா, வேண்டாம் நாம் வந்து தே தேர்தலை தவிர்த்துருவோம் அப்படிங்கிறார். புறப்பு புறக்கணிங்கன்னு அந்த கடுமையான வார்த்தை பயன்படுத்தலை. மாறாக அவர் என்ன சொல்கிறார், என் ஒரு தொகுதியில் இப்போ தம்பி அக்னீஸ்வரர் சுட்டி காட்டினார் நினைக்கிறேன், ஒரு தொகுதியில் ஒருத்தர் வேட்பாளர் அதாவது எம்எல்ஏவாக இருப்பவர் மறைந்து விட்டாலோ அதை விலகிவிட்டாரோ அந்த தொகுதி எந்த கட்சியை ம அந்த மக்கள் எந்த கட்சியை தேர்ந்தெடுத்தார்களோ அந்த கட்சிக்கே தருவதற்கான ஒரு வழிவகை கொண்டு வரணும்னார். அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் பல்வேறு சட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது, அது வேறு விஷயம். அந்த யோசனையை சொல்லி தான் மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் தேர்தலை தவிர்த்தார், புறக்கணிக்கலை, தவிர்த்தார். இது ஒரு பக்கம். இதை நான் ஏன் சுட்டி காட்டுறேன்னா, இது
இல்லை, ஒரே ஒரே ஒரு திருத்தம். அந்த திருப்பத்தூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் அருணகிரி அவர்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அளிக்கிறோம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர் வெற்றிக்கு பாடுபட வேண்டும் அப்படின்னு எம்ஜிஆர் அறிவித்தார்.
இல்லை, அது உண்மை. அது அது திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரிச்சார்.
ஆ ஆமாம்.
சரி, அப்போ எனக்கு இந்த இடத்துல தான் அன்றைக்கு காங்கிரஸ் இருந்த இடத்துல இன்னைக்கு பாமக விக்கிரவாண்டியில் இருக்கா? அதுக்கான ஒரு மறைமுக அழைப்புக்கான அந்த வியூகத்தை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்காரா?
அது இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறதுல ஒரு வகையில் லாஜிக் மாதிரி தெரியும், ஆனால் இல்லை. விக்கிரவாண்டி தொகுதி எந்த சமுதாயத்தினர் அதிகமாக இருக்கிற களத்தில் இருக்கிற விஷயம் சொல்லுங்கள் தனியரசு, நான் வரேன்.
ஆதரவு நான் வர்றேன். தனியார் சார் உங்கள்கிட்ட நான் திரும்ப வர்றேன், இருங்க.
அது Vikravandi strong hold of P M K, Vanniyar சமுதாயம். ஆக நான் நே ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு நினைவு, குறிப்பிட்ட சமுதாயத்தினர் யோ பாமகவுக்கு பாமக வேட்பாளராக இருந்தால் ஃபுல் சாலிடாக சப்போர்ட் பண்ணுவாங்க. மற்றவர்கள் இருந்தால் அந்த வன்னியர் சமுதாயத்தை முழுக்க பே மு அத்தனை பேருமே மற்ற கட்சிக்கு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு பாமகவும் பாஜகவும் கூட்டணியில் தான் இருக்குது, ஒரே தேசிய ஜனநாயக கூட்டணி தான். ஆனால் பாஜக போட்டியிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், பாமக வன்னியர் ஓட்டு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்ல முடியாது. வன்னியர் ஓட்டு பல்வேறு கட்சிகளை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இப்போ பாமக வேட்பாளர் தானே நின்னார் முரளிசங்கர், மூன்றாவது இடத்தானே பிடிச்சிருக்காரு, முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு தானே.
இந்த முறை இல்லை, கரெக்ட். இப்போது நிலைமை வேறு. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் சி வி சண்முகம், அதாவது அவருக்கு ஸ்ட்ராங் பிளேஸ் அது.
ம் சரி,
அவர் களத்தில் இறங்கி வேலை செஞ்சார்னா ஜெயிக்க வச்சுருவார். ஏன் அதை சொல்கிறேன்னா, அதிமுக வர வர பொன்மை விட சி வி சண்முகம் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், அது ஒரு பாயிண்ட்.
அங்கே சி வி சண்முகம்னா இங்கே பொன்முடி.
நான் இன்னும் அதிமுக செய்தது ஒரு தவறு என்னன்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்கள்லையோ அல்லது பொது தேர்தல்கள்லையோ அல்லது செக்மெண்ட் வைஸ், இப்போ மக்களவை தேர்தலோட விக்கிரவாண்டி சட்டப்பேரவை செக்மெண்ட் இருக்குல்ல, அது உள்பட திமுக வெற்றி பெற்ற போதெல்லாம் மார்ஜின் வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் அதிகபட்சமாக அதிமுகவை விட கூடுதலாக ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசம் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஓட்டு சொச்சம்.
அதை நான் அதிகபட்சம் நான் சொல்கிறேன். இதெல்லாம் செல்வி ஜெயலலிதா அம்மையார் மறைந்த பிறகு நான் சொல்கிறேன். கலைஞர் கருணாநிதி மறைந்த பிறகும் எடுத்துக்கலாம். ஆனால் அதிமுக ஜெயித்த போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் நாற்பத்தி மூணாயிரம் என்கிட்ட புள்ளி உரையில் நினைவு தெரிஞ்சு சொல்கிறேன்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இடைத்தேர்தலில் நாற்பத்தி நான்காயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளர் முத்தமிழ்ச்செல்வன் ஜெயிக்கிறார்.
வித்தியாசத்தை முத்தமிழ் செல்வர் வெற்றி பெற்றார். அப்போ இந்த ஸ்ட்ராங் பகுதியை மீட் அதை தக்க வைப்பதற்காக அல்லது ஒரு டஃப் ஃபைட்டாவது கொடுக்கலாம் இல்லையா, அதை செய்ய தவறியது அதிமுக. காரணம், இதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. போ கடந்த முறையெல்லாம் கூட்டணியாக நின்று போ போட்டிட்டோம். இந்த முறை பிஜேகே கூட்டணி பிஜேபி கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற பாமகவை எதிர்க்க வேண்டும். நாலாவதாக நாம் தமிழர் நாளுக்கு நாள் மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டு வருகிறது வருகிறது.
திருமாவளவனோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமல்ல, நாம் தமிழர் மாநில அந்தஸ்து பெற்றிருக்கிறது. அவர் சைலண்ட்டாக வளர்றாங்க. இவ்வளவு நேரத்தில் நம்ம ரிஸ்க் எடுக்கணுமான்னு நினைக்கிறாங்க. செலவுகள் பல்வேறு, ஈரோடு கிழக்கு தேர்தலில் உண்டான நிலைமை இதெல்லாம் பார்க்குறாங்க. ஒரே ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டா, மறுமலர்ச்சி திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலை புறக்கணித்தது. அப்போ செல்வி ஜெயலலிதா அம்மையார் வருத்தத்தோடு க அறிக்கை விட்டாங்க, சகோதரர் வைகோ நீங்கள் விலகு, அதாவது தேர்தல் தேர்தலிலிருந்து விலகுவது புறக்கணிப்பது வருத்தம் தருகிறது, எங்கள் நீங்கள் கேட்ட தொகுதிகளை என்னால் தர முடியாது, ஆனால் நம்ம கூட்டணியிலே நீடிங்கன்னு ஜெயலலிதா அம்மையார் ரொம்பவும் தன்மையாக பணி அன்பாக அறிக்கை விட்ட சம்பவம் உண்டு. சகோதரர் வைகோ
அறிக்கை விட்டாங்க, ஆனால் விலகுனதுக்கு காரணம் யார்? அவங்க தானே.
இல்லை, அப்போ தொகுதிகள் நம்பர் கேட்ட அது அது அந்த டிபேட்டுக்கு போகல, நான் நம்பர் தர முடியல எவ்வளோ.
ம் கேட்ட சரி,
என்ன விஷயம்னா வைகோ எதுக்கு சொல்கிறேன்னா, அதுக்கு பிறகு வைகோவுடைய மறுமலர்ச்சி திமுக எழுச்சி பெறவில்லை. மரியாதைக்குரிய சசிகலா அம்மையார் வேற
அது சட்டப்பேரவை பொது தேர்தல், இது ஒரே ஒரு இடைத்தேர்தல், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இல்லை, எதுவாக எந்த தேர்தலாக இருந்தாலும் புறக்கணித்தல் என்பது ஒரு பெரிய கட்சியோ வந்தால், மரியாதைக்குரிய சசிகலா அம்மையார் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலை ஏன் புறக்கணித்தார் தெரியல. அவர் போ போட்டியிட மாட்டேன் என்று சொன்னார். அவராவது ஒரு
அவங்க போட்டியிட முடியாது சட்டப்படி, அதுவும் ஒரு பிரச்சனை இருக்குது.
இல்லை, அவங்க போட்டியிட வேண்டாம், அவங்க ஆதரவாளர் களத்தில் இருக்கலாம், அதை செய்ய தவறிவிட்டார்கள்.
ம்
அதற்கு பிறகு அவர் அவரால் ஒரு கட்டி எழுப்ப இன்னும் முடியலையே அவங்களால.
இல்லை, இன்னுமாலும் இனியும் பொறுக்க மாட்டேன், ஒருங்கிணைய வேண்டும் என்றெல்லாம் அறிக்கை விட்டுட்டு தான் இருக்காங்க.
ரைட், நான் அதெல்லாம் நான் ஒன்று அதை பற்றியெல்லாம் விமர்சனத்துக்காக போக விரும்பலை. புறக்கணித்தல் என்பது தேவையற்றதுன்னு நினைக்கிறேன்.
சரி
நீங்கள் களத்தில் இறங்கி பாருங்க. வெற்றி இப்போ ஈரோடு கிழக்கு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது, வேட்பாளர் வெற்றி பெற்றார்.
சரி
ஆனால் மக்கள் மத்தியில் சமுதாயத்தில் என்ன எண்ணம் இருக்குது? அது நேர்மையாக வெற்றி பெற்றதா மாதிரியே சொல்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியல.
சரி ம் சரி.
ஆகையினால வெற்றி என்பதும் இப்போ பிஜேபி வெற்றி கூட தோல்விதான்றாங்க, இந்தியா கூட்டணி தோல்வி கூட வெற்றி தான்றாங்க.
இல்லை, இப்போ கூட நாங்கள் தோ இப்போ கூட இப்போ கூட ஆ இப்போ கூட திமுகவுடைய முப்பெரும் விழாவில் விசிகா தலைவர் திருமாவளவன் பேசுகின்ற பொழுது, நாங்கள் தோல்விதான் நடந்திருக்கோம், ஆனால் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறோம்.
ஆக கான்செப்ட் வைஸ்
பாஜக வெற்றி பெற்றிருக்கு, ஆனால் மிகப்பெரிய தோல்வி அடைந்திருக்குங்கிறத ஒரு புது கருத்தை சொல்றார்.
அதைத்தான் நான் சொல்கிறேன். இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்காமல் போட்டியிட்டு தோல்வியற்றிருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு நிரூபித்திருக்கலாம்.
இல்லை, அதுதான் சொல்றாங்க, இந்த ரெண்டாம் இடத்துக்கே போட்டி வந்துடும் அப்படி, அதனால அந்த ரெண்டாம் இடத்தை விட்டு மூணாம் இடத்துக்கு போனால் இன்னும் வந்து ஒரு சரிவு இல்லை, தொடர்ந்து பத்து தோல்வி, அது பதினோராவது தோல்வி வந்தால் கட்சிக்கு பிரி ம் ம்
சார், யார் சார் தோல்வி அடையலை? கலைஞர் கருணாநிதி தொடர்ச்சியாக தோல்வி அடைந்தார். திமுகவை நடத்தி நடத்தி உயிரோடு மிக எழுச்சியோடு கொண்டு வந்து இன்றைக்கி அவ அசைக்க முடியாத சக்தி ஆக்கிட்டு போயிட்டார்ல. எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் மக்களவை தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தோல்வி அடைஞ்சார்.
தொடர்ந்து பேச தொடர்ந்து பேசுவோம் சார்.